எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அகலம் லெஃப்ட் சைடில் 16 அடியில் ஆரம்பித்து 45 அடியில் முடியுது அகலம். நீளம் வந்துட்டு 175 அடி இருக்குது. கிராஸ் மனை தான். நல்ல ஒரு அப்பார்ட்மெண்ட்டு கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் சேந்தங்குடி டவுன் லிமிட்டில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. இதுதான் என்ட்ரன்ஸு. 175 அடி நீளம் இருக்குது. இடத்த ரெண்டாக பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாம். ரெண்டாக பிரிக்கிறப்ப ரேட்டு மாறும். இப்போதைக்கு மொத்த இடத்துக்கு 1350 ரூபா சொல்கிறாங்க ஒரு சதுரடி ரேட்டு. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். இந்த இடம் வந்துட்டு 45 அடியில் ஆரம்பிக்கும் அகலம். முடிகிறது பின்னாடி 16 அடியில் முடியுது. படைவெட்டி மாரியம்மன் கோயிலேருந்து ஒரு 300 மீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. நல்ல ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டி வாடகைக்கு விடுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. டவுன் லிமிட்டில் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.